பூங்காவை இடிக்க அதிமுக கடும் எதிர்ப்பு. தூத்துக்குடி மாநகராட்சியில் மொத்தம் இருநூறுக்கும் மேற்பட்ட பூங்காக்கள் உள்ளது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பூங்காக்கள் தற்போது பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறு கோடி மதிப்பில் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பாளை ரோட்டில் ஐந்து பூங்காக்கள் அமைக்கப்பட்டது. இந்த பூங்காவை தமிழக முதலமைச்சர் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். இந்த பூங்காக்கள் எல்லாம் மக்களின் பயன்பாட்டிற்கு செயல்பாட்டில் இருந்தது. இந்த நிலையில் போக்குவரத்து பூங்கா இடிக்கப்பட்டு அதில் மகளிர் பூங்கா அமைக்கப்பட்டது. அதுபோல மானுடவியல் பூங்கா உள்ளது. இந்த பூங்கா அறிவியல் சம்பந்தப்பட்டதாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பயனுள்ளதாக அமைக்கப்பட்டது. நாளடைவில் இந்த பூங்கா மக்களின் பயன்பாட்டிற்கு இல்லாமல் மூடியே வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு மாநகராட்சி மேயர் ஜெகன் பூங்காவை இடித்துவிட்டு கால்பந்து மைதானம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்ததால் அந்த இடத்தையும் நேரில் சென்று ஆய்வு செய்துள்ளார். மானுடவியல் பூங்காவை இடித்துவிட்டு அந்த இடத்தில் கால்பந்து மைதானம் அமைக்க பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அந்த பூங்காவில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட சிற்பங்கள் உடைக்கப்பட்டு கீழே தரையில் போடப்பட்டுள்ளது. பல கோடி ரூபாய் செலவு செய்து அமைக்கப்படுகின்ற பூங்காவை பின்பு இடித்துவிட்டு வேறு ஒரு பயன்பாட்டிற்கு மாற்றுவதால் மாநகராட்சியின் பணம் விரயமாகிறது. மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்கள் எவ்வளவோ இருக்கிறது. அந்த இடத்தில் கால்பந்து மைதானம் அமைக்கலாம். இல்லை என்றால் சில தினங்களுக்கு முன்பு அண்ணா பேருந்து நிலையம் அருகில் உள்ள இடத்தை மாநகராட்சி மேயர் பார்வையிட்டு இது மாநகராட்சி விளையாட்டு திடல் என்று அறிவித்துள்ளார். அந்த இடத்தில் பெரிய அளவில் கால்பந்து மைதானம் அமைத்தால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு பயனுள்ளதாக இருக்கும். பல லட்சம் ரூபாய் செலவு செய்து அமைக்கப்பட்ட பூங்காவை இடித்துவிட்டு பின்பு பல லட்சம் ரூபாய் செலவு செய்து அதே இடத்தில் கால்பந்து மைதானம் அமைப்பதால் மாநகராட்சியின் பணம் முழுவதும் விரயமாகிறது. அதுபோல தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்த பூங்காவை இடித்துவிட்டு தற்போது கால்பந்து மைதானம் அமைப்பது திமுகவினர் மத்தியில் கடும் அதிர்ச்சி நிலவி வருகிறது. பூங்காவை இடித்துவிட்டு கால்பந்து மைதானம் அமைப்பதற்கு அதிமுக சார்பில் கடும் கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நான் தூத்துக்குடி மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா, கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு திருநெல்வேலி மண்டல இணைச் செயலாளர் மந்திரமூர்த்தி.
தற்போது பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சியில் பல்வேறு இது நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் கொண்டு வரப்பட்ட பல்வேறு பூங்காக்கள் வேணுன்றே அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக தொடர்ந்து இவங்க வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போது தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள அத்தனை திட்டங்களுமே எங்களுடைய புரட்சி தமிழர் பொற்கால ஆட்சியில் எடப்பாடியார் அவர்களோட ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் தான். அதை இவங்க வெறுமனையாக இது திறப்பு விழா மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எந்த விதமான புது திட்டங்களையும் தூத்துக்குடி மாநகராட்சிக்குள்ளே தற்போதைய விடியா திமுக அரசு மற்றும் இந்த மேயர் யாருமே இவங்க கொண்டு வரல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி பாளையங்கோட்டை ரோடு விஓசி கல்லூரி முன்னாடி இருக்கிற ஏற்கனவே ரெண்டு பூங்காக்களை மாற்றிட்டாங்க தொடர்ந்து எங்கள் ஆட்சியில் கொண்டு வந்ததை. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த மானுடவியல் பூங்கா இப்போ அது அது வந்து அதோட பயன் என்னென்னா பள்ளி குழந்தைகள் எல்லாமே மானுடவியலை பற்றி படிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பூங்கா. அதை வந்து இவங்க வந்து நேற்றைய கடந்த தினம் வந்து மேயர் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த இடத்துல கால்பந்து மைதானம் அமைக்க போகிறோன்னு சொல்லியிருக்காரு. கால்பந்து மைதானம் இங்கே அமைச்சா எப்படி சரிபடும்னு எனக்கு தெரியல. அதாவது ஒரு பள்ளி குழந்தைகள் பயன்படுத்துகிற ஒரு மானுடவியல் பூங்காவை இடித்து மக்கள் வரிப்பணத்தை வேஸ்டாக்கி வேணும்னே அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு அந்த கால்பந்து மைதானம் அமைக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அதிமுக சார்பாக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நீங்கள் முறையாக செய்யுங்க மக்கள் வரி பணத்தை. இப்போ பார்த்தீங்க ரோடு போட்டீங்க, அந்த சைடில் ப பத்திநாதபுரத்துலேருந்து பாலிடெக்னியோட இடையிலே நிப்பாட்டிட்டீங்க. முழுமையாக ஆக்கிரமிப்புகளை அகற்றி நீங்கள் க விவிடி சிக்னலிருந்து பைபாஸ் ரோடு வரை அந்த சாலை அமைச்சு நீங்கள் வந்து அந்த விதமான மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணுங்கள், மக்களுக்கு பயன்படுற மாதிரி செய்யுங்க. நீங்கள் அதை விட்டுட்டு உங்கள் அரசியல் லாபத்துக்காக அரசியல் பழி வாங்கணும் நோக்கத்துக்காக மக்களுக்கான திட்டங்களை எதையுமே நீங்கள் சரிவர செய்யவே இல்லை. இந்த விடியா திமுக ஆட்சியின் மாநகராட்சி நிர்வாகம் ஆணையர்கிட்ட நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், ஏன் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி நீங்கள் சாலையை விவிடி சிக்னல்ல இருந்து நம்ம அங்கே பைபாஸ் சாலை வரை நீங்கள் கொண்டு போக மாட்டேங்கிங்க? ஆக்கிரமிப்பை அகற்றுறதுல உங்களுக்கு என்ன பாரபட்சம்? நீங்கள் வந்து அரசு ஏற்கனவே உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கு, அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலை போடணும்னு சொல்லி ஆர்டரே இருக்குது, அதை நீங்கள் அகற்ற மாட்டேங்கிங்க. இன்றைக்கு இந்த பள்ளி குழந்தைகள் பயன்படுத்துகிற ஒரு மானிடவியல் பூங்காவை அகற்றிட்டு கால்பந்து மைதானத்தை நீங்கள் அதில் அமைச்சிங்கன்னா எப்படி யாருக்கு பயன்படும்? மக்கள் வரி பணத்தை யாரை கேட்டு நீங்கள் வீணாக்குறீங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்க, நம்ம புது இப்போ கட்டியிருக்க அண்ணா பேருந்து நிலையம் பக்கத்தில் ஒரு கடந்த தினங்களுக்கு முன்பு கூட மாநகராட்சி மேயர் ஆய்வு செய்து மாநகராட்சி திட்டம்னு சொல்லியிருக்காரு. அந்த மைதானத்தில் நீங்கள் பெரிய கால்பந்து மைதானம் அமைங்க, எல்லாருமே வந்துட்டு போகிறதுக்கு சிறப்பாக இருக்கும், எல்லாருடைய விளையாட்டு மேம்பாட்டு திறனும் மேம்படுறதுக்கு நல்ல இதாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் எங்கள் ஆட்சியில் கொண்டு வந்த அனைத்து பூங்காக்களையும் நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன?
எதை செய்யணுமோ அதை செய்யுங்க, மக்களுக்கு பயன்படுற மாதிரி. நீங்கள் அரசியல் பழி வாங்கணுங்கிற நோக்கத்தில் எங்கள் ஆட்சியில் கொண்டு வந்ததெல்லாம் நீங்கள் வந்து எடுக்கணுங்கிற நோக்கத்தில் செயல்பட்டீங்கன்னா மக்கள் வரி பணம் தான் வேஸ்ட் ஆகுது. தூத்துக்குடி மாநகர மக்கள் ஏற்கனவே அளவுக்கு அதிகமான வரி கட்டிட்டு வராங்க. தொழில் வரியை உயர்த்திட்டீங்க, சொத்து வரியை உயர்த்திட்டீங்க, எல்லா விதமான வரி உயர்வையும் பண்ணிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி விரோதமான போக்கில் நீங்கள் ஈடுபடாதீங்க. முதல்ல பாளையங்கோட்டை ரோட்டில் உள்ள எந்த விதமான பூங்காக்களை நீங்கள் மாற்றவே கூடாது. அதுக்கு நாங்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கோம். அது மாதிரி உடனடியாக இப்போ அந்த சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி ரெண்டு சைடும் சாலையை ஒரு வழி போக்குவரத்துக்கு கொண்டு வாங்க. இப்படி அதே மாதிரி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற அந்த விளையாட்டு பழைய பஸ் ஸ்டாண்டு அந்த மைதானத்தை கால்பந்து மைதானமாக அறிவிங்க. இது நாங்கள் அதிமுக சார்பாக தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையருக்கும் மேயருக்கும் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன்.